மீன்களின் இனப்பெருக்க காலத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி நள்ளிரவு வரை கிழக்கு கடலோர மாநில மீனவர்கள் ஆழ்கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவு முடிவடைவதால் நாகை மாவட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் தங்களது படகுகளையும் வலைகளையும் சீரமைத்து 70 விசைப்படகுகளில் கடலுக்கு சென்றனர். நாகை துறைமுகத்திலிருந்து அக்கரைப்பேட்டை, கல்லார், கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், நாகூர், செருதூர், வேளாங்கண்ணி, விழுந்தமாவடி, புஷ்பவனம், கோடியக்கரை, வேதாரண்யம் உள்ளிட்ட ஆற்காட்டுத்துறை உள்ளிட்ட 27 மீனவ கிராமத்தைச் சேர்ந்த விசைப்படகுகளில் கடலுக்கு சென்றனர். முன்னதாக மீனவர்களுக்கு தேவையான டீசல், ஐஸ் உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை படகுகளில் ஏற்றிய மீனவர்கள் அவர்களின் இஷ்ட தெய்வமான கடல் மாதாவுக்கும் படகுகளுக்கும் இன்று பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆர்வத்துடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். வருமானமின்றி வீட்டில் முடங்கி கிடந்த தங்களுக்கு தடைக்காலம் முடிந்து கடலுக்கு செல்வதால் கடலில் மீன்கள் கூடுதலாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் கடலுக்கு செல்வதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர். விசைப்படகு ஒன்றுக்கு ஒரு முறை கடலுக்கு செல்ல 3 லட்சம் முதல் 5 லட்சம் வரை தேவைப்படுவதால் சில நேரங்களில் 1 லட்சம் முதல் 2 லட்சம் வரை மட்டுமே மீன்கள் கிடைப்பதால் நஷ்டத்தையும் சந்திக்க நேர்வதாக கவலை தெரிவிக்கும் மீனவர்கள் டீசல் விலையை 50 ரூபாயாக குறைக்க வேண்டும், தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வழங்கப்படும் மானிய டீசல் 1800 லிட்டரில் இருந்து 4000 லிட்டராக உயர்த்தி தர வேண்டும், மீன்பிடி வலைகள் வாங்குவதற்கு அரசு மானியம் வழங்கி உதவிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.